எல்லோருக்கும் வணக்கம். ஆண் பெண் திருமண தாமதம் ஏன்? பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு. ஒருவருடைய ஜாதகத்தில் விளக்கமான ஜாதகம். முப்பத்தி மூணு அல்லது முப்பத்தி ஐந்து வயது வரை திருமணம் மனம் நடக்காத நடக்காதது ஏன்? ஓகே. ஒருவருடைய லக்கணம் மேஷ லக்கணம். மேஷ லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்று ரெண்டு ஐந்தாம் இடம். இந்த ஐந்து இடங்களில் சனி, செவ்வாய், ராகு, கேது, அமாவாசை சந்திரன் இவர்கள் ஐந்து பேரும் இருந்தால் திருமணம் தாமதம் ஏற்படும். ஒன்றாம் இடம் என்பது லக்கணம். லக்கணத்தில் சனி இருந்தால் லக்கணத்தை பாதிக்கும், ஏழாம் இடத்தை பாதிக்கும். ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் குடும்பஸ்தானத்தை பாதிக்கும், அதேபோல் எட்டாம் இடத்தை பாதிக்கும். சனி செவ்வாய் இருவரும் சேர்ந்து இருந்தாலும் இதேபோல் அமைப்பு கடு கர்ண கொடூரமான பார்வையாகும். தனித்தனியாக இருந்தாலும் இதேபோல். இதேபோல் ராகு ஏழாம் இடத்திலிருந்து கேது ஏழாம் இடத்தில் இருந்தாலும் திருமணம் தாமதம் ஏற்படும். இதேபோல் சனி ஐந்தாம் இடத்தில் புத்திரபாகிய ஸ்தானத்தில் சனி இருந்தால் திருமணம் தாமதம் ஏற்படும். இதுபோல ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்று ரெண்டு ஏழு எட்டு ஐந்து இந்த ஐந்து இடங்களில் பாவகிரகங்கள் ஆளுமை செய்தால் திருமணம் தாமதம் ஏற்படும். இதுபோல ஜாதகத்தில் பெற்றோர்கள் ஆண் ஜாதகம் அல்லது பெண் ஜாதகத்தில் இதுபோல பாவகிரகங்கள் இருந்தால் திருமணம் தாமதம். குறைந்தது முப்பது வயதிற்கு மேல் முப்பது வயதிற்கு மேல் பெண் பார்க்கலாம்.
பார்க்கலாம். அதற்கு முன்னாடி எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் இவர்களுக்கு இந்த ஆண் பெண் ஜாதகர் இருவருக்குமே திருமணம் தாமதம் ஏற்படும். இது பெற்றோர்கள் பெற்றோர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இதனை பார்த்து ஆண் பெண் பெற்ற ஆண் பெண் பெற்ற பெற்றோர்கள் கவனமாக கவனத்தில் கொண்டு தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணத்தை எப்போது செய்யலாம் என்று நீங்களே முடிவெடுத்து கொள்ளலாம். இதற்காக ஜோதிடரை தேடி, திருமண தகவல் மையத்தை தேடி, ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அலைந்து உங்களுடைய பொன்னான நேரத்தை வீணாக்க தேவையில்லை. இதுபோல் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி எல்லா ஜோதிடர்களுக்கும் அனைத்து பெற்றோர்மார்களுக்கும் ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குற்றம் குறை இருந்தால் இந்த வீடியோவில் கமெண்ட் செய்யுங்கள். அதனை நான் சரி செய்து திருத்திக் கொள்கிறேன். எல்லோருக்கும் வணக்கம்.